பரலோக தந்தையே, நான் இன்று காலை எழும்பொழுது என் இதயத்தை உம்மிடம் திருப்புகிறேன். புனித பவுலின் வார்த்தைகள் மூலமாக நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, அன்பு, மன உறுதி, சாந்தம் ஆகியவற்றை நான் பின்தொடர வேண்டும் என்று நீர் எனக்கு நினைவுபடுத்துகிறீர். ஆண்டவரே, இன்று என் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்திலும் உமது ஒளியில் நடக்கும்படி என்னை வலிமைப்படுத்தும். நான் சோதிக்கப்படும் போது நம்பிக்கையுடன் இருக்கவும், எனது துன்ப நேரத்திலே பொறுமையுடன் இருக்கவும், நான் புண்படுத்தப்படும் போது அன்புடன் இருக்கவும், என் கோபம் தூண்டப்படும் போது சாந்தத்துடன் இருக்கவும் எனக்கு உதவி செய்யும். நற்பண்புகளில் என்னை உறுதிப்படுத்தும். என் வாழ்வை உமது நன்மையின் சாட்சியாக மாற்றும். இறைவனின் தாயான அன்னை மரியே, உமது மென்மையான பராமரிப்பால் என்னை வழிநடத்தும். புனித சூசையப்பரே, நான் உழைக்கும் போதும் சேவை செய்யும் போதும் என்னை காத்தருளும். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த நாளை உமது திரு இதயத்தில் வைக்கிறேன். ஆமென்.